பேர் சூர்யா. நான் காஞ்சிபுரம் முசரவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வரோம். நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற ப்ராஜெக்ட் பேர் வந்து எஸ்எஸ் பெல்ட்டு, அதாவது சி சேஃப்டி பெல்ட்டு. இப்போ யாருன்னா தெரியாத கடலில் விழுந்துட்டாலோ இல்லை விபத்து நேர்பட்டு விழுந்துட்டாலோ அவங்க நேராக ரொம்ப நேரம் நீச்சல் அடிக்க முடியாது, உள்ளே போய் மூழ்கி இறந்துடுவாங்க. அதுக்கு பதில் நாங்கள் ஒரு பெல்ட்டு மாதிரி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பெல்ட்டில் ரெண்டு பார்ட்டாக பிரித்து ஒரு பக்கம் சோடியம் பைகார்பனேட்டும் இன்னொரு பக்கம் அசிட்டிக் ஆசிடும் வச்சுருக்கோம். ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு நாட்டு மாதிரி வச்சு அந்த நாட்டை இழுக்கும் போது ரெண்டும் ரியாக்ட் ஆகி சிஓ டூ உருவாகும் சார். அந்த சிஓ டூ உருவாகி மேலே தப்பிச்சு வந்துடலாம். இதுதாங்க சார் எங்கள் ஐடியா. இது வந்து கப்பலில் வேலை செஞ்சுருக்கவங்க லைஃப் ஜாக்கெட்டுன்னு இருக்குது, ஆனால் அதை போட்டுட்டு எப்பயும் வேலை செய்ய முடியாது. அதனால் ஒரு நார்மல் பெல்ட்டு மாதிரி போட்டுட்டு எப்போ வேணாலும் இது யூஸ் ஆகும் சார். தேங்க்யூங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட ஸ்கூல் பேர் வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் சிறுகளத்தூர்லேருந்து நாங்கள் வரோம். நாங்கள் வந்து smart guidance cap for the visually impaired ப்ராப்ளம்ன்ற project பண்ணோம். நாங்கள் ஏன் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோன்னா, என் கிளாஸ் சாருக்கு வந்து விஷுவலி இம்பைர்டு ப்ராப்ளம் இருக்குது. அவருக்கு வந்து சில கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு ரோட் கிராஸ் பண்ணுறதோ, இப்போ வந்து ரோட் சைடில் நடந்து போகிறப்ப கீழே ஏதாச்சும் இருக்குது, அதை பார்க்குறதோ அதெல்லாம் அவரால் பார்க்க முடியாது. கீழே விழுற ப்ராப்ளம், கீழெல்லாம் விழறாரு. அதனால் வந்து நான் வந்து ப்ராஜெக்ட் பண்ணோம். அதில் இருக்கிற சென்சார் வந்து கீழே என்ன இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு வாய்ஸ் நோட்டாக கொடுக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இது எங்களுக்கு சாருக்கு வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இது பண்ணோம்.